ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஷின் பேப்பர் செட் ஃபோர். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம three set of question paper complete பண்ணிட்டோம். தமிழில் த்ரீ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நம்ம டெய்லி டெஸ்ட் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஷின் பேப்பர் செட் ஃபோரில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்த்துட்டு இதில் இந்த ஃபிஃப்டீன் கொஷின்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து இன்னையோட நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ வாங்க இன்றைக்கான கொஷின்ஸ்குள்ளார போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆங்கில சொல் கொடுத்துட்டாங்க, அதுக்கு சரியான தமிழ் சொல் கேட்குறாங்க. ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? ஆப் அப்படின்னா செயலி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தேடு பொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். வலஞ்சுழி அப்படின்னா என்னன்னா கிளாக் வைஸ். ஓகேங்களா? வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ். இது இடஞ்சுழி அப்படின்னு வந்ததுன்னா ஆன்டி கிளாக் வைஸ். சரிங்களா? வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு குழப்பம், கன்ஃபியூஸ் ஆகும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் செயலி. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இதுவும் அதே தான். டச் ஸ்க்ரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல். டச் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க, அதுக்கான சரியான தமிழ் சொல் நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஸோ டச் அப்படின்னா என்னது? தொடு. அப்போ எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே ஆப்ஷன் பி தொடு. ஸ்க்ரீன் அப்படின்னா திரை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அப்போது இதை நம்ம படித்து பார்த்தாலே நமக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக தெரியுது. ஸோ தொடு திரை அப்படிங்கிறது தான் ஆன்சர். குரல் தேடல் அப்படின்னா என்னன்னா வாய்ஸ் சர்ச். குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச். ஓகேங்களா? அடுத்தது தேடு பொறி அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சரில் ஆப்ஷனாக இருக்கும்போது இதுவும் இருந்துச்சு. ஸோ சர்ச் இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருப்போம். அடுத்தது புலனம் அப்படின்னா என்னென்னா வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்போடைய தமிழ் பேர் புலனம். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். அடுத்தது பாருங்கள், இப்போ தான் சொன்னோம் வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கான சரியான தமிழ் சொல் என்ன? புலனம். ஸோ அடுத்தது வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ் அப்படின்னு பார்த்துருந்தோம். தேடு பொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின். செயலி அப்படின்னா இது ஃபஸ்ட்டு கொஷினாக இருந்தது ஆப். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கொஷின், விடை வகையை கண்டறிக. இப்பக்கத்தில் உள்ளது என்பது எவ்வகை விடை அப்படின்னு கேட்குறாங்க. சுட்டு விடை. அதாவது இப்பக்கத்தில் உள்ளது அப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு ஏதோ ஒரு இடத்த நம்ம சுட்டி சொல்கிறோம் அப்படின்னா அது எதில் வரும்னா சுட்டு விடை. சரிங்களா? இப்பக்கத்தில் உள்ளது என்பது சுட்டு விடை. அதே மாதிரி விடை வகைகள் அப்படிங்கிறது ஒன்பது வகை. ஓகேங்களா? விடை வந்து ஒன்பது வகை விடைகள் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் அதே தான். விடை வகைகள்லேருந்து இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது எவ்வகை விடை அப்படின்னா இனமொழி விடை. அதாவது நம்ம கேட்டது ஜெயகாந்தன் சிறுகதைகள் அப்படிங்கிற ஒரு புக்கு கேட்டோம். ஆனால் நூலகர் என்ன சொல்றாரு, சுஜாதாவின் சிறுகதைகள் அப்படின்னு ஒரு புக் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? நம்ம கேட்டது ஒரு புக்கு, ஆனால் அவர் சொன்னது அதே நம்ம கேட்ட புக்லேயே வேற ஒரு புக்கை சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ அதற்கு இனமான வேறு ஒரு புத்தகத்தை அவர் சொல்வதனால இது இனமொழி உடை விடை. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இனமொழி விடை. நம்ம ஒரு புத்தகத்தை கேட்குறோம் அப்படின்னா அதற்கு இனமான வேறு ஒரு புத்தகத்தை கூறுவது இனமொழி விடை. நெக்ஸ்ட், அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இந்த கொஷினை வந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் வந்து கொஷின் கேட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, குழப்புவாங்க. எபிகிராஃபி கல்வெட்டியல், கேவ் டெம்பிள் குடவரை கோயில், ட்ரெஷரி கருவூலம், ஹீரோ ஸ்டோன் நடுகல். இந்த நாலு ஆப்ஷனுமே வந்து கரெக்டான ஆப்ஷன் தான். ஓகேங்களா? அப்போ ஏன் இங்கே சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அலுவல் சார்ந்த சொற்கள், ஆஃபீஸ் ரிலேட்டடான சொற்கள் வந்து இதில் எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இங்கே எது ஆப்ஷன் அப்படின்னா தேர்ட் ஒன் ட்ரெஷரி கருவூலம். சரிங்களா? கருவூலம் அப்படிங்கிறது என்னன்னா அது அரசு நிதிகளை பாதுகாத்து வழங்கும் இடம், அதுதான் வந்து ட்ரெஷரி. சரிங்களா? அப்போது இதுதான் வந்து அலுவலகம் சார்ந்த கலை சொற்களுக்கு கீழே வரும். மீதியெல்லாம் வந்து இந்த அலுவலகம் சார்ந்த கலை கலை சொற்களுக்கு கீழே வராது. ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. சரிங்களா? எல்லாமே கரெக்டு தான். இதில் அலுவலகம் சார்ந்தது எது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு போயிடலாம். இதுவும் அதே தான், அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடு, அலுவல் சார்ந்த சொற்கள். கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள், இது கரெக்டு. கேபினேட் அப்படின்னா அமைச்சரவை, ஹியூமனிசம் மனிதநேயம், பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, எல்லாமே கரெக்டு தான். அப்போ இதில் எது அலுவல் சார்ந்த சொற்கள் அப்படின்னு பாருங்கள், கேபினேட். கேபினேட் அப்படின்னா அமைச்சரவை. ஸோ இதுதான் அலுவல் சார்ந்த கலை சொற்கள் இதில். அப்போது கரெக்டான அலுவல் சார்ந்த கலை சொல் இதுதான், option B. Next, nautical mile என்ற சொல்லுக்கு இணையான கலை சொல் தேர்க. இது வந்து நம்ம நிறைய கொஷின் நிறைய கொஷின் பேப்பரில் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. நாட்டிக்கல் மைல் அப்படின்னா என்னென்னா கடல் மைல். நான் உங்களுக்கு ஷார்ட்கட் மாதிரியே சொல்லியிருப்பேன், மைல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னா கடல் மைல். ஓகேங்களா? ஏவுகணை அப்படின்னா என்னென்னா மிசைல், ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கல், மின்னணு கருவிகள் அப்படின்னா எலக்ட்ரானிக் டிவைசஸ். நெக்ஸ்ட், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உயிரும் உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல அப்படின்னா மனம் ஒன்றிய துணை. உடலும் உயிரும் எப்படி ஒன்றி இருக்குதோ அதை தான் வந்து சொல்றாங்க, மனம் ஒன்றிய துணை. நெக்ஸ்ட், இதுவும் அதே தான். உவமையால் விளக்கு பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல், சரியான இணையை தேர்ந்தெடு. இங்கே வந்து நான்கு இணை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம கிட்ட எது சரியான இணை அப்படின்னு கேட்குறாங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா ஒற்றுமையின்மை, மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக, விழலுக்கு இறைத்த நீர் போல வெளிப்படைத்தன்மை, நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல பயனற்ற செயல். அப்போ இதில் எது கரெக்ட் அப்படின்னு நம் நம்மக்கிட்ட கொஷின் கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, இதுதான் கரெக்ட். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. ஸோ ஆன்சர் பாருங்க, கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செயபாட்டு வினைத்தொடர். சரிங்களா? இந்த மாதிரி பட்டது இல்லைன்னா ஆயிற்று அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆயிற்று அப்படின்னா வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் நமக்கு ஷார்ட்கட். இந்த மாதிரி பட்டது, ஆயிற்று, அதே மாதிரி போயிற்று, இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு இதெல்லாம் ஷார்ட்கட். சரிங்களா? ஸோ அதை வச்சு நம்ம செயபாட்டு வினைத்தொடர் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. இது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இதுவும் அதே தான். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போது கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் இங்கே எது பிறவினை வாக்கியம் அப்படிங்கிறத நம்ம கிட்ட கேட்குறாங்க. மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான். அடுத்தது பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தனர். அவர்கள் நன்றாக படித்தனர். அப்போது இதில் எது பிறவினை சொல் அப்படின்னா ஆப்ஷன் பி, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பள்ளிக்கு புத்தகங்கள் ஒருவரா ஒருவரால் வர வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? பிறவினை தொடர் அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைப்பது தான் பிறவினை. இதே தன்வினை அப்படின்னா ஒரு செயலை எழுவாய் தானே செய்வது. மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான் அப்படின்னா இது வந்து தன்வினையில வரும். ஏன்னா மாணவன் அவனே தான் சென்று இருக்கான், அவனை யாரும் வந்து கூப்பிட்டுட்டு போல. அதனால எழுவாய் அப்ப இங்கே எது அப்படின்னா மாணவன். மாணவன் ஒரு செயலை தானே செய்ததால் அப்போ இது என்ன வரும் அப்படின்னா தன்வினையில வரும். இதே பிறவினை அப்படின்னா பிறரை கொண்டு ஒரு செயலை செய்ய வைக்கிறது. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்போ பள்ளிக்கு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, புத்தகங்களை வர வச்சிருக்காரு. அப்போ அதனால இது என்ன ஆகும், பிறவினை தொடர்ல வரும். ஸோ நமக்கு இங்கே கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இதுதான் பிறவினை வாக்கியம். நெக்ஸ்ட் பாருங்க, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவனை திருந்தச் செய்தான், அவன் திருந்தினான், அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்போ இது நமக்கு பிறவினை அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்த்தோம். இதை ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்தது இங்கே பாருங்க, அவர்கள் படிக்க வரவழைக்கப்பட்டனர். யாரோ ஒருத்தரால் வரவழைக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ அப்போ இதுவும் வந்து தன்வினையில் வராது. அவன் அவனை திருந்தச் செய்தான், பிறரை கொண்டு செய்ய வைத்ததால் இதுவும் வந்து தன்வினையில் வராது. அவன் திருந்தினான், அப்போ அவனே திருந்திருக்கான். ஒருத்தன் வந்து தான் செய்தது தவறு என்று நினைச்சு அவனே தானா தன்னை ரியலைஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுனால இப்போ இதுதான் தன்வினை தொடர். ஒரு செயலை தானே செய்தால் அது தன்வினை தொடர். அப்போ அவனே தான் திருந்திருக்கான், வேற யாரும் அவனை வந்து திருந்த வைக்கல. ஸோ அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, விடைக்கேற்ற வினா அமைக்க. இதுவும் அதேதான். பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது என இரு வகைப்படும். விடை கொடுத்துட்டாங்க இங்கே, அதுக்கான வினா நம்ம கிட்ட கேட்குறாங்க இந்த கொஷின்ல. சரிங்களா? அப்போ பாருங்க, பொழுது வேறு பெயர், பொழுதின் வேறு பெயர்கள் யாவை? அப்போ அதனுடைய சாரி பொழுது எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? பெரும் பொழுது சிறு பொழுது என இரு வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு சரியான வினா எப்படி இருக்கும்? இதுதான், பொழுது எத்தனை வகைப்படும், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன்த்தும் அதே தான், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. அப்போ இதுக்கான சரியான விடை வினா என்னன்னு பாருங்க. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். எந்த பாடல் அப்படின்னா நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பிசிடி இதெல்லாம் வந்து வராது. உபசரிப்பு என்றால் என்ன, நாட்டுப்புற பாடல் கூறுவது சரியா, உபசரிப்பு பாடல் கூறுவது யாது, இதெல்லாம் வந்து சரியான வினா வகை கிடையாது. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் பாடல் எந்த பாடல் கூறுகிறது அப்படின்னா நாட்டுப்புற பாடல். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஸோ இதோட நம்ம வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் கொஷின்ஸோட அடுத்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.